Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு ஈ கால்ஃப் பாலை தள்ளி விட்டு அதனால ஒருத்தர் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால் கேட்க ஷாக்கிங்காக தானே இருக்குது. உண்மையிலே நடந்திருக்கு. BMW நடத்தின ஒரு கால்ஃப் போட்டியில் ஒருத்தர் கலந்துக்கிட்டாரு. அவர் ரொம்ப சூப்பராக கால்ஃப் விளையாடுறவர் தான். ஆனால் என்ன, அடித்த கால்ஃப் அந்த ஹோலில் விழுகாமல் அந்த பால் அப்படியே அந்த எஜ்ஜிலே நின்று இருந்துச்சு. அப்படியே கேமரா ஃபோக்கஸ் பண்ணும்போது யதார்த்தமாக ஒரு ஈ வந்து அதில் உட்கார அந்த பால் அப்படியே உருண்டு அந்த ஹோல்குள்ளே விழுந்துருச்சு. இதனால அவர் கிட்டத்தட்ட 16 கோடி ரூபாய் கிட்ட ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இது யாருமே எதிர்பாராத ஒரு இன்சிடென்ட் தான். தற்செயலோ இல்லை அதுவாக வந்து உட்காரணும்னு பர்பஸாக வந்து உட்காருச்சோ எப்படியோ போங்க, ஆனால் அவருக்கு அடிச்சது பாருங்க லக்கு அப்படின்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் பேசிக்கிறாங்க. அப்படி ஒரு இன்சிடென்ட் ஹிஸ்ட்ரியில் இது வரைக்கும் நடந்ததே இல்லை. நம்ம ஆல்மோஸ்ட் 8th 9thலாம் படிக்கும்போது இந்த ஹியூமனுடைய செல்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துருப்போம். அதெல்லாம் நம்ம அழகாக வரைஞ்சும் பார்த்துருப்போம்னு வச்சுக்கோங்க. பார்க்க ரொம்ப ரொம்ப வியர்டாக இருக்கும், ஏதோ ஒரு கார்ட்டூனை வரைஞ்ச மாதிரி இருக்கும். அதான் நம்முடைய செல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அது பார்க்க லைட்டாக கார்ட்டூன் மாதிரி இருக்குது, ஆனால் எக்ஸாக்டாக கார்ட்டூன் மாதிரியே இருக்கக்கூடிய செல்ஸ் இருக்குது. அது எப்படி இருக்கும்னா, அந்த கிராஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, புல்லெல்லாம் இருக்கும் இல்லையா வெளியே, அப்படி அந்த புற்கள்லாம் பார்த்தோம்னா அதோடைய செல்ஸ் கிட்டத்தட்ட ஸ்மைலி மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த செல்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு எக்ஸாக்டாக நம்ம எப்படி இப்போ வாட்ஸ்அப் அண்ட் மெசேஞ்சர்ஸ்லாம் போடக்கூடிய ஸ்மைலிஸ் இருக்கோ அதே மாதிரியே அழகாக ரெண்டு கண்ணு ஒரு ஸ்மைலியான வாய் இருக்கிற மாதிரியே ஸ்மைலிஸ் தான் அதோடைய செல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. இங்கிலாந்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடலில் எப்போ வேணாலும் சுனாமி வரலாம். அது வந்துச்சுன்னா 16 அடிக்கு மேலேயே போகக்கூடிய ஒரு பெரிய சுனாமியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிறீங்க, இதுக்கு என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்னு கேட்டால், 1944ல் அந்த பக்கம் நிறைய ஷிப்ஸ் கொண்டு போனாங்க. அந்த ஷிப்ஸு ஃபுல்லாகவே வெடிமருந்து, அதாவது வெடிகுண்டு தான் இருக்குது. கிட்டத்தட்ட 14,000 டன் வெடிகுண்டு இருக்குது. ஆனால் அந்த ஷிப்பெல்லாம் அப்படியே மூழ்கிருச்சு. சரி, அது என்னதான் ஆச்சு அப்படின்றத போய் பார்க்கலாம் அப்படின்னு கூட இங்கிலாந்து கவர்மெண்ட்டில் இருக்கிற யாருமே முன் வரல. ஏன்னா அது மேபி பிளாஸ்ட் ஆச்சுன்னா ஒரு பெரிய டிசாஸ்டராக உருவாக்கும் அப்படின்னு அப்படியே விட்டாங்க. இப்போ வரைக்கும் அது அப்படியே தான் இருக்குது. ஏதாவது ஒன்று சீண்டி ஏதாவது ஒன்று வந்துச்சு அப்படின்னா அப்போ பெரிய பிரளயமே ஏற்படும் அப்படின்ற மாதிரி தான் நம்புகிறாங்க. அதனால் அந்த பக்கம் யாருமே போகிறதில்ல. சைனாவில் ஒரு லென்ஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த லென்ஸை நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா, நம்ம யூஸ்வலாக பார்க்குற மாதிரியான கான்டாக்ட் லென்ஸ் தான். இந்த லென்ஸை நீங்கள் கண்ணில் போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் நைட் விஷனை ரொம்ப தெளிவாக பார்க்க முடியும். சிசிடிவிலலாம் எப்படி நைட் விஷன் இருக்குது அது பார்த்துருக்கீங்கல்ல, டார்க் ஆச்சுன்னா உடனே அங்கே நைட் மோட் ஆன் ஆகிடும். அந்த மாதிரியே இந்த லென்ஸ் போடும்போது காலையில் உங்களுக்கு ஒன்றும் இல்லை, எக்ஸாக்டாக என்ன நீங்கள் பார்க்குறீங்களோ அதே தான் தெரியும். ஆனால் அது நைட் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது நைட் விஷனுக்கு சேஞ்ச் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் நம்மளுடைய பிரெயின் செல்ஸ்க்கு ப்ராப்பரான ஒரு விஷனை கன்வே பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடவே இன்னும் கொஞ்சம் மேலே போய் இது டார்க் மோடாக இருக்கிறதுனால நம்ம கண்ணை மூடினாலும் கண்ணை க்ளோஸ் பண்ணியிருந்தாலும் பக்கத்தில் என்ன நடக்குது, ஆப்போசிட்டில் நடக்குதுன்றதை ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் அளவுக்கு நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப தொலை தூரத்தில் பார்க்க முடியலனாலும் பக்கத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் கண்ணை மூடிட்டே பார்க்கலாமா. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் உழைச்சிக்கிட்டே தான் இருக்காங்க, ஓடிக்கிட்டே தான் இருக்காங்க.
நிறைய பேருக்கு ஓய்வே இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி கணக்கெடுக்கும் போது எந்த நாட்டில் அதிகமாக மக்கள் வேலை செய்கிறாங்க, ஈவன் யார் அதிகமாக தூங்காமல் இருக்காங்க அப்படின்னு கூட எடுக்கலான்னு பார்த்தா ஜப்பான் தான் அதில் முதல் இடத்துல வருது. ஆவரேஜாக ஒருத்தங்களுக்கு 5.5 மணி நேரம் தான் அங்கே தூக்கம் இருக்குமா. அதுக்கு மேலே யாருமே பெருசாக தூங்குறது கிடையாது. ஏதோ ஒரு சில டைம் வேணால் அப்படி அவங்களுக்கு தூங்குறதுக்கான சான்ஸ் கிடைக்கும். ஆனால் பெரும்பாலுமான மக்கள் அங்கே 5.5 மணி நேரம் தான் தூங்குறாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதுவே அதிகமாக தூங்குறவங்க யாராக இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஆஸ்திரேலியாவில் இருக்கிறவங்க தான் அதிகமாக தூங்குறாங்க. அவங்க ஆவரேஜாக 7.5 மணி நேரம் கண்டிப்பாக தூங்கிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் அதுக்கு மேலேயுமே போவாங்களாம். ஆனால் ஆவரேஜாக தூங்குறது அப்படின்றது இந்த கணக்கு தான். இப்போ ஹவுஸ் ஃப்ளைஸ், அதாவது ஈ இதெல்லாம் வந்துச்சுன்னா நமக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். அதனால் நிறைய ரெஸ்டாரண்ட்ஸில் லைட்டை வச்சு அதை கேப்சர் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ப்ளூ கலரில் லைட்டெல்லாம் வச்சு அதை எப்படியாவது கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும், அந்த பக்கம் கொண்டு வந்து அதிலே உட்கார வச்சுருவாங்க. ஏன்னா அதில் எலக்ட்ரிசிட்டியும் இருக்கும். அடிச்ச உடனே அது அப்படியே உள்ளே உட்காந்துரும். அது மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. லைட்ஸ்க்கு ரொம்ப அதிகமாக அட்ராக்ட் ஆகும். இன்னொன்று ஸ்வீட்ஸ்க்கு ரொம்ப அதிகமாக அட்ராக்ட் ஆகும். அதனால் ஈஜிப்டில் ஒரு டைமில் அங்கே இருக்கக்கூடிய ராஜாக்கெல்லாம் நிறைய பேருக்கு இந்த ஹவுஸ் ஃப்ளையோட அலர்ஜி, சின்ன சின்ன பறக்கக்கூடிய இன்செக்ட்ஸோட அலர்ஜிலாம் இருக்கும். அதனால் என்ன பண்ணுவாங்களாம், தேனை அவங்களுடைய சர்வெண்ட் யார் வேலை செய்கிறாங்களோ அதுக்குன்னே தனியாக ஒரு வேலைக்காரங்களை வச்சு அவங்க ராஜா உட்காந்துருக்கிறதுக்கு பக்கத்துலேயே அந்த சர்வெண்ட் மேலே ஃபுல் தேனையும் ஊற்றிடுவாங்களாம். அப்போ அன்றைக்கி டே ஃபுல்லாக அவங்க அப்படியே தான் நின்றுக்கிட்டு இருக்கணும். அவங்க முடிஞ்சதுக்கப்புறமா அடுத்து யார் ஷிஃப்ட் மாறுறாங்களோ அவங்க மேலே இந்த தேனை ஊற்றுவாங்களாம். அதனால என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கே இருக்கக்கூடிய ஈ இல்லை பறக்கக்கூடிய பூச்சி எதுவாக இருந்தாலும் எல்லாம் போய் அந்த தேன் கிட்ட தான் போகுமே தவிர்த்து ராஜாவை எதுவுமே பண்ணாது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்த முன்னாடி பண்ணிட்டு வந்திருக்காங்க. இதுக்கு ஆல்டர்னேட்டிவ்ஸ் கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கொசு வலை, மேட்டு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சது. பட் ஆரம்பத்தில் ராஜாலாம் அவங்களுடைய ஈஸு இல்லை அலர்ஜியெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த விஷயத்தை தான் யூஸ் பண்ணியிருக்காங்களா, குறிப்பாக ஈஜிப்டில். இன்றைக்கி நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.